ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு அதிசக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஆனி அமாவாசை மிகவும் சிறப்பான நாள். இன்று நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் இந்த 5 பொருளில் ஏதாவது ஒன்றாவது சேர்த்து குளித்து பாருங்க. நிச்சயமாக செல்வம் சேரும், கடன் தீரும், முன்னோர்கள் சாபம் இருந்தாலும் நீங்கும். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த நாளில் திதி தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு மறக்காதீங்க. முன்னோர் வழிபாடுங்கிறது நம்முடைய சந்ததிகளுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்று. நம்முடைய முன்னோர்களின் பரிபூரண அருளாசி இருந்தால் மட்டுமே நம் வாழ்க்கையில் நமக்கு முன்னேற்றங்கள் அதிரடியாக ஏற்படும். அது மட்டும் இல்லை, நம்ம எப்பொழுதுமே அமாவாசை தினத்தன்று நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாடும் செய்வது சிறப்பான ஒரு விஷயம். முன்னோர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் இருந்தாலே நம் வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழலாம். இந்த அமாவாசை தினத்தன்று திதி தர்ப்பணம் கொடுத்து முடித்து மதியம் முன்னோர்களுக்கு படையலிட்டு காக்கைக்கு சாப்பாடு வைக்க மறக்காதீங்க. காக்கைக்கு சாப்பாடு வைத்ததுக்கப்புறம் நீங்கள் விரதம் பண்ணி நீங்கள் சாப்பிடலாம். அது மட்டும் இல்லை, இன்று வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த நாளில் மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி உங்களுடைய பண வரவில் நல்ல மாற்றம் ஏற்படுவதற்கு வெள்ளை மொச்சை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெள்ளை மொச்சை பயிரை வாங்கி ஒரு தட்டில் மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த வெள்ளை மொச்சையை பரப்பி அதன் மேலே ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா இந்த நாளில் இன்று அமாவாசையில் இதை செய்து பாருங்கள். பிரபஞ்ச சக்திங்கிறது அமாவாசை தினத்தன்று மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த நாளில் இதை செய்வது நமக்கு மிகப்பெரிய அளவில் பண வரவில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இந்த 5 பொருட்களில் ஏதாவது ஒன்றையாவது பயன்படுத்தி இன்றைக்கி குளிச்சு பாருங்கள். முதலில் ஒரு ஸ்பூன் தயிர். உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் செல்வம் சேரணும், அதிர்ஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கணும், உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்டது எதிர்மறை ஆற்றல் விலகணும் அப்படின்னா நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு ஸ்பூன் தயிர் கலந்து குளிச்சு பாருங்கள். இரண்டாவது பொருள் ஒரு ஸ்பூன் ஜீரகம். இந்த ஒரு ஸ்பூன் ஜீரகத்தை நீங்கள் குளிக்கின்ற தண்ணீர் கலந்து குளிச்சு பாருங்கள். இது மிகப்பெரிய அளவில் நமக்கு இருக்கக்கூடிய துரதிர்ஷ்டங்களை தவிடு பொடியாக்கும். மூன்றாவது பொருள்னு பார்த்தீங்கன்னா ஒரு விரலி மஞ்சள். இது பலவித சாபக்கேடுகளை நீக்கிறதுக்கும் நமக்கு இது உதவி செய்யும். கெட்டதை நம்மக்கிட்டேருந்து நீக்கிறதுக்கு இந்த விரலி மஞ்சள் நமக்கு உதவியாக இருக்கும். நான்காவது பொருள் ஒரு கிராம்பு. இது மிகப்பெரிய கஷ்டங்களிலிருந்து நம்மளை விடுபட வைக்கும். அது மட்டும் இல்லாமல் செல்வ செழிப்பு பல மடங்கு உயர்வதற்கும் இந்த கிராம்பு நமக்கு பயன்படும். அதனால் இன்றைய நாளில் ஒரு கிராம்பாவது நீங்கள் குளிக்கும் தண்ணீரில் போட்டு குளிச்சு பாருங்கள். ஐந்தாவது பொருள் பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை கொஞ்சமாக நீங்கள் குளிக்கின்ற தண்ணியில் கலந்து குளிச்சு பாருங்கள். கோடியில் செல்வம் வருவதை யாராலும் தடுக்க முடியாது. நிச்சயமாக செல்வ செழிப்பு உங்கள் வீடு தேடி வரும். பச்சை கற்பூரம் அப்படின்னாலே பணவசியத்திற்கு முக்கியமான ஒரு பொருள். அதனால் நீங்கள் இதையுமே கொஞ்சம் கலந்து குளிக்கலாம். இந்த 5 பொருட்களும் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா 5 பொருட்களும் நீங்கள் கலந்து குளிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த 5 பொருளில் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் சேர்த்து குளித்து பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையுமே நீக்குவதற்கு இது போன்ற வழிமுறைகளை பின்பற்றி பாருங்கள். நம்ம உழைக்கிறோம், உழைப்புக்கேற்ற ஊதியம் நமக்கு நல்ல முறையில் வரணும், வீண் விரயமாகாமல் இருக்கணுங்கிறதுக்காக ஆன்மீக சார்ந்த சில பரிகாரங்களை நம்ம செய்துக்கிட்டு வரோம். இந்த நாளில் அமாவாசை தினத்தில் இது போன்று செய்யும் பொழுது நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய வறுமை நீங்கும், பஞ்சம் நீங்கும், கடன்கிற அந்த ஒரு பேச்சே இருக்காது. இது அமாவாசை அமாவாசை நீங்கள் செய்துக்கிட்டு வரும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதை உங்கள் கண்கூடாக நீங்கள் உணரலாம். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுடைய குல தெய்வத்தின் அருளாலும் இஷ்ட தெய்வத்தின் அருளாலும் உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.